ERODE மாவட்டம் பெருந்துறையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் பிரமாண்டமான முறையில் தேர் ஊர்வலமானது நடைபெற்றது. தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கட்சியினரால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ERODE மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் அதிமுக சார்பாக ஜெயலலிதாவின் பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ERODE மாவட்டம் மிக பிரமாண்டமான முறையில் டிராக்டரில் ஜெயலலிதாவின் புகைப்படம் மற்றும் எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படம் பொருத்தியபடி தேர்வு ஊர்வலமானது நடைபெற்றது. இந்த ஊர்வலம் பங்களா வீதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருந்து பெருந்துறை காவல் நிலைய ரவுண்டானம், அரசு மருத்துவமனை, பழைய பேருந்து நிலையம் வழியாகவும் சென்று அண்ணா சிலை ரவுண்டானா வழியாக மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வந்தடைந்தது. மேலும் இதில் கலந்து கொண்ட தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்பட்டு குலுக்கல் முறையில் அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பீரோ, சில்வர் பாத்திரங்கள், கட்டில், தங்க காயின், மிக்சி, கிரைண்டர், ஃபேன் போன்ற பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களின் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் தேர்.